ஓம் சரவண ஜோதியே நமோ நம. மகான் ஆறுமுக அரங்கமகா தேசிகர் அவர்களின் ஆசி நூல் பதினஞ்சு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. ஆனந்த நடனமிட்ட ஈசன் பாதம் அடிவணங்கி முழுமதி குரோதி ஆண்டு ஐப்பசி திங்களுக்கான ஆசி விளக்கம். வரமென ஆறுமுக அரங்கமகா ஞானியர் யானும் வழங்குவேன் என் சீடர் பெருமக்கள் நலம் குறித்தும் ஓங்கார குடிலின் வளர்ச்சி மேன்மை குறித்தும் இனிதே அருளாசி தன்னை அரங்கன் யான் அருளுவேன். அருளவே பிரணவ குடில் மகா சக்தி பொருந்திய தர்மத்தின் தலைமை பீடமாக விளங்கி பேருலகமே வியக்க தர்ம சேவையை உலகமெங்கும் நிரப்பி அற்புதத்தை நிகழ்த்த அரங்கன் என் பாதுகாப்பும் அதற்கு உண்டான வழிகாட்டுதலும் ஆசியும் பரிபூரணமாய் உண்டு உண்டு. உத்தமமாய் எந்தன் பீடத்தை உயர்வாய் அலங்கரிக்கின்ற நிர்வாகிகளுக்கும் நிர்வாகிகளோடு துணை நிற்கின்ற குழுக்களுக்கும் அன்பர்களுக்கும் தொண்டர்களுக்கும் தர்மத்தில் பொருளுதவி செய்து கொண்டு தொடர்ந்து வருகின்ற சீமான்கள் செல்வந்தர்கள் பொதுமக்களுக்கும் அரங்கன் யான் அரங்கன் என் பாதுகாப்பு பரிபூரணமாய் உண்டு உண்டு. உத்தமமாய் இந்தவித உயர் முழுமதி நன்னாளில் சித்தியாக அரங்கன் யான் ஜோதியில் நிலைத்து நின்று வருகின்ற அன்பர்களுக்கு காட்சியும் ஆசியும் பரிபூரணமும் இன்று தந்து வருகின்றேன். வருகவே என் தடத்தை அணுகி வரமென தீட்சை இன்று ஏற்பவர்களுக்கும் எந்தவித இன்னலும் ஆக்கினையும் எதிர்வினையும் பற்றாத வண்ணம் பாதுகாப்பும் கூட்டி தீட்சை தீட்சையும் தந்தருள் புரிகின்றேன். அன்னதனால் அன்பர் பெருமக்கள் இவை நன்னாளில் ஓங்கார குடிலை அணுகி அன்னதானத்தில் பொருளுதவி செய்து கொண்டு ஜோதி வழிபாட்டை செய்து என் தடமும் அணுகி இனிதே தீட்சையும் ஏற்க இவர்களெல்லாம் மகா சக்தியாய் அரங்கன் உடன் வந்து அவர்கள் வினை நீக்கி உயர்வுக்கும் பொருளாதார பலம் ஆயுள் கீர்த்தி அனைத்துக்கும் ஆற்றல் பட இருந்து அற்புதம் நிகழ்த்துவேன். அச்சமர பிரணவ குடிலின் சக்தியாக எந்த நாம ஜபத்தில் உலகமெங்கும் இயங்குகின்ற கிளைச்சங்கங்கள் அத்துணைக்கும் அரங்கன் இந்தவித நன்னாளில் மகா சக்தியாய் பிரணவ குடிலிலிருந்து கிளம்பி எங்கெல்லாம் ஜோதி ஏற்றி என் நாமம் ஜெய செய்யப்படுகின்ற என் நாமம் செப்பப்படுகின்றதோ அங்கெல்லாம் அரங்கன் மகா சக்தியாய் இறங்கி அற்புதம் நிகழ்த்துகின்றேன். அன்னதனால் ஒவ்வொரு முழுமதியும் அரங்கன் என் சக்தியை ஆற்றலாக வரமாக பெறுகின்ற நன்னாளாகும். இந்தவித நன்னாளில் எங்கெல்லாம் என் நாமம் சொல்லப்படுகின்றதோ எங்கெல்லாம் என் பெயரில் தர்மம் தரப்படுகின்றதோ அங்கெல்லாம் அரங்கன் விஸ்வரூபமாக ஆற்றல் தந்து அவ்வெல்லையோடு அத்தர்மத்தை காப்பவர்களுக்கும் அந்த தர்மத்தின் வழி பயன் பெறுபவர்களுக்கும் சக்தியாக இறங்கி அருள் செய்வேன். அன்னதனால் இவை நன்னாளில் பிரணவ குடிலில் நடந்த தருமமும் நடந்து கொண்டிருக்கின்ற தருமமும் செயல்களும் சேவைகளும் அரங்கன் என் ஆசியோடு நடப்பதாலே இந்த செயல்கள் அத்துணையும் சிறப்பானது. இந்த தர்மமும் நிர்வாகமும் சிறப்புற நடந்து வர அரங்கன் யான் பெருந்துணையாய் நிற்பேன். மேலும் தர்மத்துக்கு தடைபடாத வண்ணம் பொருளுதவி கூட்டியும் மேலும் தர்மத்துக்கு தடைபடாத வண்ணம் பொருளுதவி கூட்டியும் தக்கபடி உலகமெல்லாம் இருந்து உயர் அன்பர்களை குடில் நோக்கி வர செய்து அதிசயம் நிகழ்த்துவேன். அரங்கன் யான் அருளிய பொது அறிவுரை அருளாசி விளக்கம் முற்றே முற்றும் செவ்வோம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.